பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
இந்தியாவின் மிக கொடிய கும்பலான பவாரியா கொள்ளை கும்பல் தமிழகத்துக்குள் ஊடுருவியிருப்பது கடும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. கும்பலை பிடிக்க மாநிலம் முழுதும் தேடுதல் வேட்டை நடக்கிறது. இது பற்றி சென்னை போலீஸ் வட்டாரம் கூறியது. உத்தரப்பிரதேசம், ஹரியானா, ராஜஸ்தான் உள்ளிட்ட வடமாநிலங்களைச் சேர்ந்த கொடூர குற்றங்களில் ஈடுபடும் கும்பலை பவாரியா கும்பல் என்று போலீசார் அழைக்கின்றனர். ஒரு கும்பலில் 5 முதல் 10 பேர் வரை இருப்பர். கண்டெய்னர் லாரிகளையே வீடுகளாக மாற்றி நெடுஞ்சாலை ஓரங்களில் தங்குவர். லாரிகளை திருடி அதையே கொள்ளை சம்பவத்துக்கும் பயன்படுத்துவர். கொள்ளையில் ஈடுபடும் போது அடையாளம் தெரியாமல் இருக்கவும் எவரும் பிடித்துவிடக்கூடாது என்பதற்காகவும் உடலில் களிமண் அல்லது கரிய நிற எண்ணெய் பூசிக்கொள்வர். பவாரியா கொள்ளை கும்பலின் குடும்பத்து பெண்கள் பகலில் பிச்சை எடுப்பது போல நெடுஞ்சாலை ஓரங்களில் பெரிய பங்களாக்களில் வசிப்பவர்களின் வீடுகளை நோட்டமிடுவர். அந்த வீடுகளின் சுவர்களில் ரகசிய குறியீட்டை எழுதி செல்வர். பின்னர் அது பற்றி தங்களின் குடும்பத்து ஆண்களிடம் தெரிவிப்பர். கும்பலில் உள்ள ஆண்கள் இரவு நேரத்தில் அந்த வீடுகளுக்கு சென்று கடப்பாறை உள்ளிட்ட ஆயுதங்களால் கதவை உடைத்து உள்ளே செல்வர். வீட்டில் இருப்பவர்கள் பயந்து நடுங்கினாலும் அவர்களை கொடூரமாக அடித்தே கொலை செய்வர். ஈவு இரக்கம் இல்லாமல் பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்வார்கள். பின்னர் வீட்டில் இருக்கும் தங்கம், வெள்ளி பொருட்கள் என கையில் கிடைக்கும் எல்லா பொருட்களையும் கொள்ளையடித்துக் கொண்டு அடுத்த சில மணி நேரங்களில் தாங்கள் தங்கியிருந்த சுவடே தெரியாமல் தப்பி விடுவார்கள். இக்கும்பல் தமிழகத்தில் 1995 முதல் 2005ஆம் ஆண்டு வரை பெரும் அட்டூழியம் செய்தது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் அதிமுக எம்எல்ஏவாக இருந்த சுதர்சனம் உள்ளிட்ட 13 பேரை கொலை செய்தனர். இக்கும்பலின் அட்டூழியத்தை அப்போது ஐஜியாக இருந்த ஜாங்கிட் தலைமையிலான போலீசார் முடிவுக்கு கொண்டு வந்தனர். பவாரியா கொள்ளை கும்பல் தலைவன் உட்பட 13 பேரை கைது செய்தனர். இவர்களில் 4 பேருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. ஜாமீனில் வெளியே வந்த 9 பேர் தலைமறைவாக உள்ளனர். இவர்களின் தலைமையில் புதிதாக உருவான பவாரியா கொள்ளையர்கள் தமிழகத்துக்குள் மீண்டும் ஊடுருவ துவங்கியுள்ளனர். அவர்கள் அடிக்கடி தமிழகம் வந்து செல்லும் தகவல் போலீசாருக்கு தெரிய வந்துள்ளது. இப்போது இக்கும்பலில் 21 பேர் இருக்கின்றனராம். அதிர்ச்சியடைந்த தனிப்படை போலீசார் அவர்களை பிடிக்க தீவிரமாக தேடுதல் வேட்டை நடத்தி வருகின்றனர்.